அப்பா பிதாவே உமக்கு சோஸ்திரம். இரக்கங்களின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். மகா தேவனே உமக்கு சோஸ்திரம். நீதியுள்ள பிதாவே உமக்கு சோஸ்திரம். ஜீவனுள்ள பிதாவே உமக்கு சோஸ்திரம். தேவாதி தேவனே உமக்கு சோஸ்திரம். உன்னதமான தேவனே உமக்கு சோஸ்திரம். அன்பான பிதாவே உமக்கு சோஸ்திரம். சோதிகளின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். மகிமையின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். எங்கள் பிதாவே உமக்கு சோஸ்திரம். நீதிமான்களின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே உமக்கு சோஸ்திரம். நித்திய பிதாவே உமக்கு சோஸ்திரம். பரலோக பிதாவே உமக்கு சோஸ்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே உமக்கு சோஸ்திரம். ஆவிகளின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே உமக்கு சோஸ்திரம். அந்தகாரத்தில் இருக்கும் பிதாவே உமக்கு சோஸ்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு சோஸ்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே உமக்கு சோஸ்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு சோஸ்திரம். அன்பின் பிதாவே உமக்கு சோஸ்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு சோஸ்திரம். அநாதி தேவனே உமக்கு சோஸ்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு சோஸ்திரம். கிருபையின் தேவனே உமக்கு சோஸ்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு சோஸ்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு சோஸ்திரம். எலியாவின் தேவனே உமக்கு சோஸ்திரம். தாவீதின் தேவனே உமக்கு சோஸ்திரம். தானியேலின் தேவனே உமக்கு சோஸ்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு சோஸ்திரம். முற்பிதாக்களின் தேவனே உமக்கு சோஸ்திரம். சர்வ பூமியின் தேவனே உமக்கு சோஸ்திரம். பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் தேவனே உமக்கு சோஸ்திரம். பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் தேவனே உமக்கு சோஸ்திரம். அற்புதங்களின் தேவனே உமக்கு சோஸ்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு சோஸ்திரம். மெய்யான தேவனே உமக்கு சோஸ்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே உமக்கு சோஸ்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே உமக்கு சோஸ்திரம். பரலோகத்தின் தேவனே உமக்கு சோஸ்திரம். பரிசுத்தமான தேவனே உமக்கு சோஸ்திரம். சத்திய தேவனே உமக்கு சோஸ்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே உமக்கு சோஸ்திரம்.
ஒன்றான மெய் தேவனே உமக்கு சோஸ்திரம். இரட்சிப்பின் தேவனே உமக்கு சோஸ்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே உமக்கு சோஸ்திரம். உடன்படிக்கையின் தேவனே உமக்கு சோஸ்திரம். நம்பிக்கையின் தேவனே உமக்கு சோஸ்திரம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனே உமக்கு சோஸ்திரம். இரக்கமுள்ள தேவனே உமக்கு சோஸ்திரம். நீதியின் தேவனே உமக்கு சோஸ்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே உமக்கு சோஸ்திரம். சேனைகளின் தேவனே உமக்கு சோஸ்திரம். என் தேவனே என் தேவனே உமக்கு சோஸ்திரம். தரிசனமாகிற தேவனே உமக்கு சோஸ்திரம். என்னை பெற்ற தேவனே உமக்கு சோஸ்திரம். என்னை காண்கின்ற தேவனே உமக்கு சோஸ்திரம். தேவர்களுக்கு தேவனே உமக்கு சோஸ்திரம். ராஜாவாகிய என் தேவனே உமக்கு சோஸ்திரம். பெரிய தேவனே உமக்கு சோஸ்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே உமக்கு சோஸ்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே உமக்கு சோஸ்திரம். விளையச் செய்கிற தேவனே உமக்கு சோஸ்திரம். பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவனே உமக்கு சோஸ்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே உமக்கு சோஸ்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு சோஸ்திரம். எரிச்சலின் தேவனே உமக்கு சோஸ்திரம். மன்னிக்கிற தேவனே உமக்கு சோஸ்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு சோஸ்திரம். இரட்சகராகிய தேவனே உமக்கு சோஸ்திரம். பொய்யுரையாத தேவனே உமக்கு சோஸ்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே உமக்கு சோஸ்திரம். சாரோனின் ரோஜாவே உமக்கு சோஸ்திரம். மருதோன்றி பூங்கொத்தே உமக்கு சோஸ்திரம். உயிர்த்தெழுந்தவரே உமக்கு சோஸ்திரம். முற்றிலும் அழகானவரே உமக்கு சோஸ்திரம். பதினாயிரங்களில் சிறந்தவரே உமக்கு சோஸ்திரம். தேனினும் உம்வாய் மதுரமானதே உமக்கு சோஸ்திரம். வெண்மையும் சிகப்புமானவரே உமக்கு சோஸ்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே உமக்கு சோஸ்திரம். கிச்சிலி மரமே உமக்கு சோஸ்திரம். நேசகுமாரனே உமக்கு சோஸ்திரம். முதற்பேரானவரே உமக்கு சோஸ்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு சோஸ்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு சோஸ்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு சோஸ்திரம். என் இன்பமானவரே உமக்கு சோஸ்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு சோஸ்திரம். என் இரட்சிப்புமானவரே உமக்கு சோஸ்திரம்.
என் இரட்சிப்பின் பெலனே உமக்கு சோஸ்திரம். என் பெலனும் கீதமுமானவரே உமக்கு சோஸ்திரம். என் ஜீவனின் பெலனானவரே உமக்கு சோஸ்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு சோஸ்திரம். என் பரிசுத்தமானவரே உமக்கு சோஸ்திரம். என் புகலிடமே உமக்கு சோஸ்திரம். என் மகிமையே உமக்கு சோஸ்திரம்.